இன்றைக்கி இந்த வீடியோவில் விடுதலை 2 அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. விடுதலை 1 எடுத்த படம் தான் விடுதலை 2 உடைய தொடர்ச்சி இந்த படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சூரி தான் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. அடுத்தது விஜய் சேதுபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பவானி ஸ்ரீ நடிகை கதாநாயகி, கௌதம் வாசுதேவ மேனன் நடிச்சிருக்கிறாங்க, நம்ம பிரகாஷ்ராஜ் நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சு வாரியர் நடிச்சிருக்கிறாங்க, அட்டகத்தி தினேஷ், அப்புறம் வந்து ராஜீவ் மேனனு, அப்புறம் இளவரசு, இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வெற்றிமாறன் இயக்கி இருக்கிறாருங்க. இவர் வந்து கூடவே பார்த்திங்கன்னா கதை வசனமும் ஜெயமோகனோட சேர்ந்து இவர் தான் எழுதியிருக்கிறாரு. இந்த படம் வந்து இளையராஜா அற்புதமாக இசை அமைச்சிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தயாரிப்பாளர் எல்ரெட் குமாரோட சேர்ந்து வெற்றிமாறன் இருக்கிறாருங்க இந்த படத்துக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்தை வந்து ஆர்எஸ் இன்ஃபோடைன்மெண்ட்டும் கிராஸ் ரூட் நிறுவனம் தயார் பண்ணியிருக்கு. ராமர் வந்து இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்கிறாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து தமிழ் மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க. பட்ஜெட் வந்து இந்த படத்துக்கு 80 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 60 கோடி எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.